கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இன்றைய தின தீபத்திற்கான வசனம் 1 யோவான் 4:10. நாம் தேவனிடத்தில் அன்பு கூர்ந்ததினால் அல்ல, அவர் நம்மிடத்தில் அன்பு கூர்ந்து நம்முடைய பாவங்களை நிவிர்த்தி செய்கிற கிருபாதார பலியாக தம்முடைய குமாரனை அனுப்பினதினாலே அன்பு உண்டாயிருக்கிறது. இந்த வேத வசனத்தில் என்னுடைய பாவங்களை நிவிர்த்தி செய்கிற கிருபாதார பலியாக தேவன் அவருடைய குமாரனை அனுப்பினதினால் அன்பு உண்டாயிருக்கிறது என்று எழுதியிருக்கிற வசனத்தின் பிரகாரம் 1 யோவான் 2 நம்முடைய பாவங்களை மாத்திரமல்ல, சர்வலோகத்தின் பாவங்களை நிவிர்த்தி செய்கிற கிருபாதார பலியாய் இருக்கிறார் என்று நாம் வாசிக்கிறோம். அதே போல 1 யோவான் 3:18 இப்படிப்பட்ட தேவனிடத்திலே நாம் வசனத்தினாலும் நாவினாலும் மாத்திரமல்ல, கிரியையினாலும் உண்மையினாலும் அன்பு கூற கடவோமாக. கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக.
நன்றி சொல்லி தீர்க்க இந்த வாழ்க்கையும் போதாது.
ஆமேன்.